வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடுமையான சரிவில் காணப்பட்டது. வரலாறு காணாத உச்சமாக 70,160 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 110 ரூபாவாக காணப்படுற விலையில நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விலையை கம்பேர் பண்ணுறப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் 110 ரூபாவும் 10 கிராம் 1100 ரூபாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் அதே போல 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 4 நாட்கள் ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் தான் இதுவும் நீடிக்குது. ஒரு கிராம் 9,567ஆகும், 8 கிராம் 76,536 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95,670 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுற வேலையில 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,770ஆகும், 8 கிராம் 70,160 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 87,700 காணப்படுது. இது வரவிருக்கும் வாரத்திலையும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் 98% இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.